பொண்ணா ஃபோன் வந்துப்பா உனக்கு.
ஓ யாருக்கு?
உனக்கு யார்?
யாருப்பா?
உங்கள் பையன் தான் செல்வம்.
என் பையனா? புள்ளையா?
ஆமாம், நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கிறானாமா? என்ன சொன்னான்?
இன்னைக்கு வரான் நான் வீட்டுக்கு.
என் பையனா?
ஆமாம்,
என்னப்பா குழந்தை வீட்டுக்கு வரது என்னத்து சொல்ற?
வரேன் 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 வரேன்.
அப்பா அப்பா அப்பா,
ஓ செல்வா வாடா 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 வாடா.
என்னோட மனமார வாழ்த்துக்கள் தம்பி.
ஏய் நல்லா நல்லா செல்வா.
ஆ
ஏண்டா வெளிநாடு போனிய, இந்த மாலை தானே கட்சி உனக்கு இல்லை கேட்குறேன்.
ஆ ஏன்பா? அப்பா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு தெய்வத்துக்கு மாலை எதுக்கு போடுறாங்க?
ம்
அந்த மாதிரி தான் நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி, அதனால உங்களுக்கு மாலை போட்டேன்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
அது இப்போ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
என்னடா சாப்பிட்டுட்டு என்ன உடம்பு கற்று வச்சு என்ன தான் சாப்பிட்ற போய் வெளிநாட்டில்?
ஏன்
ஆ என்ன சாப்பாடு தான் சாப்பிட்ற சொல்லு பார்ப்போம்.
இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிட முடியும்.
என்ன தான் இருந்தாலும் கிராமத்து சாப்பாடு கிராமத்து சாப்பாடு தான்.
உண்மைதான்.
வெளிநாடு சாப்பாடு என்ன கண்டதெல்லாம் போட்டு பல நோயெல்லாம் வருது. நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன்.
அது போதும்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
இருக்கிற மேடம் பண்ணது காலம் போயின்னு தான் இருக்குது.
ஏன் என்னாச்சு?
என்ன பண்ணுறது, முன்ன மாரி இல்லை. வீடு வா வாழ்ந்து காடு போ போந்து
ஹை, காடு வீடு தான் போ போந்தா உனக்கு.
சொல்லுவாங்களா, வீடு போ போந்து காடு வா வாழ்ந்துன்னு.
நானு வீடு போ. ஆ இப்போ சொன்னீங்க, இதான் நியாயம். வீடு போ போந்து காடு வா வாந்து.
எங்கே போய் சார் போய் சேரலான்னு தான் நான் பார்க்குறேன்.
வயசாகி போன காலத்துல வார்த்தை கூட மாறுது. ஆ சேர வேண்டியதானே, சேர வேண்டியதானே.
என்ன பண்ணுறது? ஓ போகலான் தான் பார்க்குறேன்.
ஆ
என் வால் எடுத்து மிளகா பானில் போட்டுக்கிறான்.
யார் அவன்?
அதை எழுதுன பிரம்ம ஏமா கெட்ட நறுக்கிறான், நெடி அடிக்குது, அப்பால ஓடியாந்துடுறான்.
ஆ
நான் என்ன பண்ண முடியும்?
ஆஹா, அம்மா எப்படி இருக்கிறாங்க?
ஆ ஐயோ அம்மா கதையை கேட்குற கம்னு.
ஏன்?
காலைல போனா பாத்ரூமுக்கு, பாத்ரூம் போய் காலை விட்டு காலை உடச்சுன்னு ஓட்டில் உக்காந்துங்கிறான்.
ஆ அட தெய்வமே.
நகரிட்டு போன கட்டு கட்டான்னு கட்டு காட்டுறான், கண் தெரு அந்த மேலே இருக்குது.
ஆ
இந்த காலை ஒஞ்சு போச்சு இதில் கட்டுறான்னா உங்கள் அம்மாவுக்கு இதில் கட்டு கட்ட அனுப்பிட்டான்.
அவன் உன்ன மாதிரி கேஸ் போலக்குது அவன்.
பெண்ண பெண்ண அப்புறம் சேராட்டை வச்சுன்னு மாடி போய் கட்டு கட்டு இந்த வீட்டில் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ
நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன்.
அது போய் என்னடா படி படிச்சுக்கிற?
டிகிரி முடிச்சுக்கிறேன்.
டிகிரியா?
ஆ ஹாய், நான் என்ன டிகிரி சொல்லிக்கிறேன், நீங்க என்ன டிகிரி சொல்லிக்கிறீங்க?
எவ்வளோ ஜுரம் அடிக்குது? டேய் இப்போ வர ஜுரம்லாம் பா விஷ ஜுரம்டா பாவி, அப்படியே ஒருத்தர் மாறி இருக்கண்டா. நல்லா போய் ஹாஸ்பிட்டல் பாரு. டேய்
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன்.
நம்மளுக்கு ஏன்டா ஊர் வம்ப, நம்மளுக்கு ஏன் ஊர் வம்பு சொல்லி பார்ப்போம்.
ஊர்வம்பா பா, நான் சொன்னது இப்ப ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தேன். ஆங்கிலத்தில் சொன்னா டிகிரி, தமிழ்ல சொன்னா பட்ட படிப்பு.
அப்படியா?
ஆமா.
சரி விடு. ஆனால் என் படிப்பு மாதிரி யாருமே படிக்க முடியாதுடா.
எவ்வளவு படிச்சுக்கிறீங்க?
என் படிப்பு பெரிய படிப்பு.
ஆ என்ன படிப்பு?
ஆ ஒன்னாவதுல நான் ஒன்பது வருஷம் படிச்சேன் நான்.
நல்ல படிப்பு தான்.
ஆண்டா எங்கள் அப்பா வாஜனோட சண்டைக்கு போட்டார்.
ஆ அடிச்சுக்க முடியாது. ஏன்?
என்னங்க பையன் ஒன்னாவதுல ஒன்பது வருஷம் படிச்சுக்கிறான், அப்புறம் ரெண்டாவது மாற்ற வேண்டியதான்னு வாஜார் திடீர்னு எங்கள் அப்பாவோட சண்டைக்கு வந்துட்டாரு.
ம் ஆ ஏன்
என்னங்க பையன் ஒன்னாவதுல ஒன்பது ஒழுங்கா படிச்சுக்கிறான், அவனையும் ரெண்டாவது மாற்றணும்.
பெரிய விஷயம் தானே அது. ஆ
நான் படித்த இடம் பள்ளமா போச்சு.
ஏன் போகாது போகுது ஒன்பது
டேய் மான ஒரு மாதிரி இருக்குது.
சரி,
நான் காட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் விறகு இருக்குது, வெட்டி கடையில போட்டு வந்துடுறேன். நீ வீட்டுக்கு போ.
அப்பா கொஞ்சம் பொறுங்க.
போ. என்னடா?
வரும் வழியில நாட்டு மக்களை என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
ஒன்னா வயசான காலத்துல அந்த குடும்பத்தை நல்லா கட்டி காப்பாத்துறான். வயசு வயசுக்கு வந்து பையன் வீட்டுல இருக்கான், இவன் சும்மா சுத்திங்கிறானே, இவன் வேலைக்கு போகக்கூடாதுன்னு கேவலமா பேசுறாங்க. அதனால நீங்க வீட்டுல போய் ஓய்வு விடுங்க, நான் விறகு வெட்ட போய் வரேன்.
அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி அவங்க என்னடா தெரியுது?
ஏ
பேனா பிடிச்ச கையை இரும்பு பிடிக்கக்கூடாது. நீ வீட்டுக்கு போன மரம் போ.
அப்பா, வேலை கிடைக்கும் போது கிடைக்கிட்டான், இப்ப நான் விறகு வெட்ட போறேன்றேன்.
ம், விறகு வெட்ட போறியா?
ஆமா.
வா இங்க. சரி, புள்ள ஆசைப்படுறேன்.
ஆ சரி.
திசையோ நான்கு திசை, மூணு திசை. நீ எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா.
ஆ ஆ
நான் வானான்னு சொல்ல மாட்டேன். நாலாவது திசை பண்ணி போகக்கூடாது. ஏன் எதுக்குன்னு அப்பா கேட்கக்கூடாது. சம்பந்தமா இருந்தா போ, இல்ல வீட்டுக்கு போ, அப்பா போயிடுறேன்.
அப்பா கொஞ்சம் பொறுங்க. இருப்பதா மொத்தம் நான்கு திசை, மூணு திசை வேணா போகலாம், ஒரு திசை போகக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
நீங்க தினந்தோறும் இந்த மூன்று திசை போய் தான் விறகு வெட்டி இருப்பீங்க.
ஆ
அதனால அங்க இருக்கிற மரம்லாம் காலி ஆயிட்டு இருக்கும். நான்காவது திசை மரம் அடர்த்தியா இருக்கும். அங்க சீக்கிரமா போய் நான் வெட்டிட்டு வந்துடுறேன், வீட்டை போய் சேருங்க.
ஆ செல்வா, அப்பா சொல்வதை கேள். நாலாவது திசை போகணும்னா போகணும், சரிதானா?
அப்பா, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்கப்பா. உங்க வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது தான். ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்துல உங்க பேச்சு நான் கேட்க மாட்டேன்.
ஆ செல்வா, அப்பா பத்தி கேட்பியா கேட்க மாட்டியா?
ஆ கேட்க முடியாதுப்பா, கேட்க முடியாது, கேட்க முடியாது.
கேட்க முடியாதா? கேட்க முடியாது, கேட்க முடியாது. அட அனாத நாயே.
அப்பா
ஆமாடா, நான் பெத்த மகனா இருந்தா என் பேச்சு நீ கேட்டிருப்ப. நீ யாரோ பெத்த மகன் தானே. உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒன்னா ஆகுமாடா? நீ எந்த தாசிக்கு பிறந்தாயோ, எந்த வேசிக்கு பிறந்தாயோ, எந்த செவடியா பிறந்தாயோ.
அப்பா அப்பா, என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்,
யாருங்க
யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள், ஏதும் அறியாத மகன் செய்த பிழை பொறுங்கள், என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். பெற்றவள் யார் என்னை விற்றவள் யார் என்று,
யார கேக்குற?
எவர் யார் என்னை, எவர் யார் என்னை,
பெற்றவள் யார் என்னை விற்றவள் யார் என்று, என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள், ஏதும் அறியாத மகன் செய்த பிழை பொறுங்கள்.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
அப்பா, என்னோட தாய் தந்தை யார்?
ஏய், யாரு யார கேக்குற?
என்ன பெற்றவங்க யார்?
தினந்தோறும் காட்டுக்கு விறகு வெட்டுற வேலை என்னுடைய வேலை. அப்போ ஒரு நாள் காட்டுல விறகு வெட்டும் போது ஒரு குழந்தை சத்தம் பார்த்தா நம்மளுக்கோ குழந்தை கிடையாது. என்ன இந்த குழந்தை நம்ம குழந்தை வளர்க்கலாம் சொல்லி வளர்த்த பாவம் இந்த அப்பனுக்கு சரியான பாடத்தை புகழ்ந்து விட்டார். செல்வா, இனிமே நீ யாரோ நான் யாரோ, இனி என் முகத்தை முழிக்காத, போடா.
அப்பா அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்கப்பா, அப்பா வாடா.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. ஆடியிலே நான் தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வம் எல்லாம் ஓடி வரும். யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் பின்னே வாங்கடா.
என் காலம் வந்த பின்னே வாங்கடா வாங்க.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெத்தவ மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
யாரை
என் காலும் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா வாங்க. என் காலும் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா வாங்க.
குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே. பெட்டியிலே பணமில்லே, பெத்த உள்ளே சொந்தமில்லே. யாரை நம்பி
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க. என் காலும் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா வாங்க. என் காலும் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா வாங்க.
என்னை பெற்றவரும் வீசி எறிந்து விட்டார், வளர்த்தவரும் விட்டு விட்டு சென்று விட்டார். என்னுடைய தாய் தந்தை யார் என்று நானே தேடி கண்டுபிடிக்கிறேன். வரேன்.
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து நெஞ்சம் நீராடுதோ.
எதனை நினைத்து நெஞ்சம் நீராடுதோ, கட்டிக்கொள்ள கல்வன் யாரோ, அந்த கல்வனுக்கு என்ன பேரோ?
இயற்கையென்னும் இதயக்கனி ஏங்குகிறார் துணையை எண்ணி.
நீதானே நான் தானே, தந்திரத்தில் கட்டி வைத்த நீதானே, தந்திரத்தில் கட்டி வைத்த நான் தானே, தாமரையா ஏன் பிறந்தாய் தலைவனுக்கோ?
இயற்கையெனும் இதயக்கனி ஏங்குகிறார் துணையை எண்ணி.
கரையை தழுவி செல்லும் நீரோட்டமோ, காற்றை தழுவி செல்லும் பூந்தோட்டமோ, கரையை தழுவி செல்லும் நீரோட்டமோ, காற்றை தழுவி செல்லும் பூந்தோட்டமோ, கண்ணினோரை கல்வன் யாரோ, அந்த கல்வனுக்கு என்ன பேரோ? இயற்கை
இயற்கையனோ
இளைய
இதயக்கனி ஏங்குகிறார் துணையை எண்ணி.
வணக்கம். என் தாய் தந்தை தெய்வம். நானோ பாதாள கொட்டை எழக்கூடிய மாயாசுரனுக்கு மகளாக பிறந்து செல்வி என்ற பெயருடன் சேரும் திருப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆனதினமும் என் நாட்டு காவலனை காணவில்லையே. ஏண்டா ஒய்யாரோ?
நான் மண்ணானாலும் மரகத வீட்டில் மண்ணாவேன். நான் செடியானாலும் செடியில் செடியாவேன். நான் மண்ணானாலும் மரகத வீட்டில்
ஆ
நான் செடியானாலும் செல்வி வீட்டில் செடியாவே. நான் பூவானாலும் புஷ்பா வீட்டில் பூவாவே. நான் காயானாலும் கனகா வீட்டில் காயாவே. நான் காயானாலும் கனகா வீட்டில் காயாவே. நான் பூவானாலும் புஷ்பா வீட்டில் பூவாவே. நான் மாவானாலும் மாதவன் வீட்டில் மாவாவே. நான் மாவானாலும் மாதவன் வீட்டில் மாவாவே. நான் பூவானாலும் பூதன் வீட்டில் பூவாவே.
மண்ணானாலும் மரகத வீட்டில் மண்ணாவே.
நமஸ்காரமா.
நல்லா இருடா. டேய், அதுல யாரை பொறுத்தது வழக்கம்?
அப்பா பார்க்கறது வழக்கமா.
சீக்கிரம் ஓடி வாடு.
ஏய் வாடா, எங்க என்னுடைய மகா?
என்னமா நான் வந்துக்கிறாங்க.
அப்ப அமரங்களப்ப அமரங்களப்ப அன்புள்ள அப்பா வணக்கம்.
மகளே ஓடியாமா
உங்கள் அடிமலர் பணிந்தேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள அப்பா வணக்கம்.
வாழ்கம்மா.
பாசம் நிறைந்திருக்கும் பண்பான குணம் இருக்கும், நேசம் நிறைந்திருக்கும் பண்பான குணம் இருக்கும். அன்புள்ள அப்பா வணக்கம். உங்கள் அடிமலர் பணிந்தேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள அப்பா வணக்கம். நேசம் நிறைந்திருக்கும் பண்பான குணம் இருக்கும், நேசம் நிறைந்திருக்கும் பண்பான குணம் இருக்கும். அன்புள்ள அப்பா வணக்கம். உங்கள் அடிமலர் பணிந்தேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள அப்பா வணக்கம். அப்ப உன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள் செல்வி வாழ்த்துங்களப்ப.
மகளே, இன்று போல் என்று மிக சிறப்பாக பல்லாண்டு கால வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
வாழ்கம்மா.
அப்ப என்னை விரைவாக அழைத்த காரணம்
மகளே, எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
எதற்கு?
கல்யாணமா? கல்யாணம்.
அப்ப எனக்கா கல்யாணம்?
ஆமா,
ஏண்டா ஒய்யாயிரம் வாடா.
சொல்லுமா.
டேய் அப்பா எனக்கு கல்யாணம் சொல்றாரு.
ஏய்,
எனக்கு கல்யாணம்னா எப்படி இருக்குன்னு தெரியாதாடா?
கல்யாணம் எப்படி இருக்குன்னு தெரியாதா?
சொல்லேன்டா ஒய்யாயிரம்.
நான் சொல்றேன் பார்.
சொல்லு.
சுண்டக்காய் மாதிரி இருக்கும், அப்புறம் வெண்டைக்காய் மாதிரி இருக்கும், அப்புறம் சொரக்காய் மாதிரி இருக்கும், அப்புறம் பூசணிக்காய் மாதிரி வந்து டமால்னு வச்சிடும்.
ஆ வச்சு பாரு.
டமால்னு.
இங்கதான் வெடிக்கட்டாமான்னு. ஏய், என் மகளுக்கு திருமணத்தை பத்தி தெரியாது எப்படின்னு சொல்றான்னா, சுண்டைக்காயில ஆரம்பிச்சு பூசணிக்காயில கொண்டு விட்டியடா. டேய், இதுவா கல்யாணம்?
நல்லது கத்தா இருக்கு.
வர வர உனக்கு என்ன கோவம் வருது? அதுக்கு வர மாதிரி வருது. என்ன கோவம்? என்ன கோவம்? ஏய், இப்படியா கத்து தருவான் மாடையா சாதி முடியும் ஜாக்கிரதை. மகளே, கல்யாணம் சொன்ன யாருக்கு தெரியுமா?
அப்ப என்ன யாருக்குப்ப?
உனக்கு இல்லம்மா கல்யாணம், எனக்கு தான் கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
என்னப்பா சொல்றீங்க? போகிறதுக்குப்ப உனக்கே அறுபது ஆகுது.
ஏன்
யாருப்பா முதல்ல உனக்கு பெண் தருவாங்க? சொல் பேச்சு கேளு. மகனா இருக்கேன், நானே உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
மகளே, நீ என்னை பத்திரமா பார்த்துக்கோ, நான் இல்லைன்னு சொல்லமா.
என்ன? ஆமா.
ஏன்னா தக்க பருவடைந்திருக்கின்றாய் நீ.
என்ன
உனக்கும் நான் திருமணம் செய்யணும். திருமணம் செய்யும் போது பாத பூஜை செய்யணுமா? இந்த ஒத்த காலில் நான் பாத பூஜை பண்ண முடியுமா?
செய்ய முடியாதா?
முடியாதா? முதல்ல எனக்கு கல்யாணம்.
அப்படியா?
நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு உன்னுடைய திருமணத்திற்கு நானும் சித்தியா சதியும் பதியுமா வந்து நிற்போம். நீ எனக்கு பாத பூஜை பண்ணுமா?
அப்படியப்ப அப்ப எந்த நாட்டு இளவரசியை பார்த்திருக்கீங்க?
அதனால்தான். ஆ ஆ இளவரசிலாம் இல்ல, அழகான பொண்ணை பார்த்துருக்கிறேன்.
ஆமா. ஆ அப்படியா?
ஆமா,
முப்பத்தி ரெண்டு லட்சம் இருக்கா பாருங்கப்பா. முதல்ல உங்களுக்கு ஏத்த ஜோடி.
அப்படியே இருக்கு, குறையில்லாம இருக்கு. ஆகையால் திருமணம் நடக்கணும்னா ஒரு நிபந்தனை வச்சிட்டான்.
என்ன நிபந்தனை?
என்ன தெரியுமா?
என்ன?
அவளை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருக்க போறாளாம்.
அப்ப வெறும் நாற்பத்தி எட்டு நாள் தானப்ப.
உனக்கு வெறும் நாற்பத்தி எட்டு நாளா தெரியுது.
கண்ண முடிக்கான திறந்தா போயினே இருக்கும்.
இல்லை, என்னால் அம்மா நாளைக்கு இருக்க முடியாது.
ஐயோ இருக்கலாம்ப்பா, இருக்கலாம்.
ஆ, அதற்கு கன்னிகாமடம் ஒன்று ஏற்படுத்தி தரணுமா?
அப்படியா?
அதற்காக பணிவிடு வேலைக்கு ஒரு பொண்ணு தேவையாம்மா.
நம்ம நாட்டுல எத்தனையோ பணிப்பெண் இருக்காங்க. யாருன்னா ஒரு பணிப்பெண்ணை அமுத்தி விடுங்களாப்பா.
நீ சொல்வது உண்மைதான்.
ஆமாப்பா,
கை தட்டினா போதும், ஆயிரம் தாதி பெண்கள் வரிசையில வந்து நிற்பாங்க.
லைனா ரெடியா இருக்கிறாங்க.
அந்த பொண்ணுலாம் வேணாமா?
ஏன்பா?
எப்பேற்பட்ட பொண்ணு கேட்டிருக்கா தெரியுமா? அசுர குலத்திலே பிறந்த பெண்ணாக இருக்க வேண்டுமா?
அப்படியா?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டுமா?
ஐயோ
தலைச்சம் பொண்ணா இருக்கணுமா? அப்பேற்பட்ட பொண்ணு பணிவிட வேலைக்கு வந்தா தான் என்னை கல்யாணம் பண்ணி போகலாம்.
அப்ப அப்பேற்பட்ட பெண்ணு யாருப்பா?
ஆ, நானும் எங்கெங்கேயோ தேடுறேன்.
தேடி பார்த்தீங்க.
இவனு இவனையும் பார்க்க சொன்னேன், எங்குமே கிடைக்கலமா.
அப்படியா?
அதற்கு தகுதி உடையவள் யார் தெரியுமா?
யாரு?
நீ தாமா.
நானே தானே.
ஆமா.
தாங்கள் விருப்பம் போல் அப்படியே நான் பணிவிட வேலை செய்கிறேன்.
பாவி டேய் பத்தியாடா, டேய் என்னுடைய மகன் கீச்ச கோட்டை தாண்ட மாட்டாடா.
ஆ ஆமாங்க, ஆமா ஆமா.
வீதியில நடக்கும்போது என்னுடைய மகளை அக்கம் பக்கம் யாருமே பார்க்க மாட்டா.
ஏய் ஆ
கட்ட வரல பார்த்துக்கினே போவா, கட்ட வரல பார்த்துக்கினே தாண்டா வருவா.
பட்டவன் பார்த்துக்கினே தான் போய் டீச்சர் இது.
எங்க வீதி பொறுத்தனா அப்படியா என் மகளா வீவா.
ஏய்
மகளே நீ போய் ஓய்வு பெற்றுக்கோ.
அப்படியே
ஏய்
என்னுடைய மகளுக்கு உறுதுணையா நீ போக வேண்டும்.
சரிங்க.
இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாளைக்கும் பூவும் மாலை தேவைடா.
ஏய் ஆமா,
பூஜைக்கு பூக்கார ஒருவன் தேவை.
நான் ரெடி பண்றேன்.
நீ தயார் பண்ணணும்.
சரி.
ஜாகிரதை.
ஏய்
என்னுடைய மகளுக்கு வினையா போவாத, துணையா போய் வாடா.
சரிங்க.
போடா.
என்ன ஏறும் டேய் அப்போ சொன்னபடியே இப்பொழுது சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு போலாமா?
சொல்லுமா. ஏய் ஏய் சரி.
எப்படி தெரியுமாடா?
எப்படி?
பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.